அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த அரசியல் பயணத்தை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பகிர்வை நேற்றைக்கு வெளியிட்டிருப்பார் அவருடைய சமூக ஊடகத்தில். அதுக்கப்புறமா இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்கள், அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்கள், இவைகள் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு MBBS படித்த டாக்டர். அவர் கடந்து வந்த வாழ்க்கை, கடந்து வந்த பயணம், தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு வந்து வைத்தியத்துறையில் ஏற்பட்ட தடங்கல்கள் அல்லது தன்னுடைய வளர்ச்சிக்காக ஏற்பட்ட தடங்கல்களை அவர்கள் யார் யார் அந்த தடங்கல்களை கொடுத்தார்களோ அவர்களை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த பயணத்தில் வந்து அதுக்கப்புறமாக சிறை சென்று சிறைக்கு அப்புறமாக பாராளுமன்ற உறுப்பினராகி இருக்கின்றார். இந்த சிறை சென்ற பொழுதெல்லாம் கிட்டத்தட்ட அவருக்கு 26 வழக்குகள், 27 வழக்குகள் அவர் மீது போடப்பட்டது. எந்த ஒரு வழக்குகளும் தனிப்பட்ட பிரச்சனைக்காக வந்த வழக்குகள் இல்லை. எல்லாமே இந்த பாராளுமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிய பொழுது வந்த வழக்குகள். அதில் வந்து கிட்டத்தட்ட 6-7 வழக்குகள் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. ஏனைய வழக்குகள் வந்து இன்னும் நிலுவையில் இருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பயணத்தை கடந்து வந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பாராளுமன்றத்திலிருந்து வீட்டை அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் ஏற்கனவே இந்த 8 பாராளுமன்ற அமர்வுகளில் அவர் பேசுவது வந்து ஒலி ஒளிபரப்பு செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி தடை செய்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த விளக்கு சமிஞை வாகனத்தில் பூட்டியிருக்கிற சமிஞை விளக்கை வைத்து கேஸ் போட்ட விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது திணிக்கப்பட்டது. இவற்றையெல்லாம் தாண்டி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கடந்து வந்த இந்த பயணத்தில் அவரை நசிக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு திட்டங்கள் போடப்பட்டது. அந்த வகையில் அவரிடம் வந்து பணத்தை கொடுத்துவிட்டு ஊழல்வாதி என்றோ அல்ல லஞ்சம் பெற்று விட்டார் அப்படி என்று சொல்லியோ அவரை அடக்க முடியாது. அதே மாதிரி வேறு வழிகளில் போய் தவறான வழிகளில் போய் அவரை அவருடைய குரல் வழியை அடக்க முடியாது. இப்போ புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு முடிவு தான் வந்து இந்த முகநூலில் போட்டு அவரை அவமானப்படுத்துவது. இது ஒரு சிலர் ஆரம்பித்து நீண்ட காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதிது புதிதாக வருபவர்கள் புதிது புதிதாக அவருடைய மனசை நோகடிக்கின்ற வகையில் கருத்துக்களை சொல்கின்ற ஒரு பாணியில் பயணிக்கிறார்கள். அதனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அண்மையில் வந்து உடைந்து தன்னுடைய இந்த அரசியல் பயணத்தில் தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு மக்களுக்காக நல்லது செய்கின்ற பொழுது இந்த மக்கள் இதனை புரிந்து கொள்ளவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தான் இனி வருகின்ற காலங்களில் இந்த டிசிசி கூட்டங்களில் பயணிக்க மாட்டேன், தன்னோடு இருப்பவர்கள் அல்ல தன்னுடைய கட்சியில் இருப்பவர்கள்லாம் வந்து இந்த டிசிசி கூட்டங்களில் பயணிப்பார்கள் அப்படின்னு சொல்லி இறுதியாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கப்புறமாக இது சம்பந்தமாக அவரோடு நெருங்கி பழகுகிற அல்லது அவரை நேசிக்கின்ற ஆதரவாளர்கள் வந்து அவருக்கு வந்து ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு MBBS படித்த டாக்டர், நீங்கள் கடந்து வந்த பயணங்கள் வேறு, ஒரு 3 மாத காலத்துக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்திருக்கிறீர்கள். இப்படியாக நீங்கள் இருக்கின்ற ஒரு நீங்கள் இந்த ஒரு சின்ன விடயத்துக்காக மனமுடைந்து போவது அப்படின்றது தவறு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னத்தை பார்த்து நீங்கள் உங்களுடைய லட்சிய பாதையில் வந்தீங்களோ அந்த லட்சிய பாதையில் வந்து நீங்கள் பயணிக்க வேண்டும். இதுவரை காலமும் நீங்கள் ஒருவர் தான் இது மக்களுக்கு வந்து உண்மைகளை சொல்றது. அது மட்டும் இல்லாமல் இன்று பல தமிழர்கள் இந்த அரசியலை தேவை அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்கு காரணமும் நீங்கள் ஒருவர் கொடுத்த ஆதரவு அல்லது நீங்கள் ஒருவர் வந்து இந்த அரசியலை வந்து எங்களுக்கு சொல்லி தந்த விதங்கள் தான் நாங்கள் இன்றைக்கு வந்து இலங்கை அரசியலை படிப்பதற்கு காரணமாக இருக்கிறது டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி சொல்பவர்களும் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் கூட இந்த பாராளுமன்றத்தினுடைய அமர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட காலமாக எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருந்தால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தரவரிசைப்படுத்தப்படுகின்ற பொழுது ஐந்தாவதாக அவருடைய பெயர் விவரங்கள் இருக்கிறது. ஐந்தாவதாக அவர் வந்து பாராளுமன்றத்தை வந்து தொடர்ச்சியாக போய் பாராளுமன்ற அமர்வுகள் இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த விடயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய இறுதி பகிர்வுகள் அல்லது அண்மை காலங்களில் வந்து கொண்டிருக்கின்ற பகிர்வுகள், அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே கடந்த வீடியோ சொன்னது போல நிறைய யூடியூபர்ஸ் அவரை வந்து ஏமாற்றிய விடயங்கள், இப்படியான விடயங்கள் காரணமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பல்வேறு இட நேரங்களில் மனமுடைந்து போகின்ற ஒரு விஷயத்தை வந்து அநேகமாக காண்பிக்கின்றார். சில நேரங்களில் தன்னுடைய வலிகளை வேதனைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு இடமாக இந்த சமூக வலைத்தளத்தை பயன்படுத்தினாலும் நிறைய பேர் அவரை கேலி கூத்துக்கு ஆளாக்குகின்ற ஒரு விஷயத்தினால் அவருக்கும் வந்து எல்லாருக்குமே வருகின்ற மனித குணங்களில் இருக்கின்ற ஒரு விஷயம், தன்னை ஒருவர் அசிங்கப்படுத்துகிறார் அப்படின்ற பட்சத்தில் வந்து சில இடங்கள்ல இருந்து விட்டு விலகி விடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த விடயங்களை கடந்து அவர் மீது சுமத்தப்படுகின்ற போலியான விஷயங்கள் இவைகளை உற்றுநோக்கின்ற பொழுது அவரை மன ரீதியாக அடக்கினால் அல்லது அவரை வந்து மானபங்கப்படுத்தினால் அவர் அதன் விளைவாக அவர் அடங்கி போவர். அதனால் வந்து தங்களுடைய அரசியல் வாழ்க்கை மேலே ஓங்கி வரும் அப்படின்னு சொல்லியும், அதனால் அவருடைய மனத்தை அடக்குகின்ற வகையில் வந்து செயற்பாடுகளை சமூக வலைத்தளங்களில் பொது வழிகளில் போட்டு அவரை அடக்குவதற்கு முயற்சி செய்வதாகவும் ஒரு சாரார் வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. நான் ஏற்கனவே சொன்னது போல 3 மாசத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவர். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ சுயேட்சை குழுக்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டிருந்தாலும் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான் வந்து பாராளுமன்றம் சென்றிருந்தார். அவர் பாராளுமன்றம் சென்றது வந்து எவ்வளவு போராடி அதுக்குள்ள வந்தார் என்றது மட்டும் இல்லை, மக்கள் 28,000 பேர் வாக்களித்து அவரை வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இருக்கின்ற இந்த நேரத்தில் இப்படியான ஒரு சில தவறான விஷயங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எடுப்பது அல்லது இப்படியான ஒரு தீர்மானத்துக்கு போவது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள். 5 வருடங்கள் இருக்கிறது, ஒரு வருடம் முடிந்து விட்டது, இன்னும் 4 வருடங்கள் இருக்கிற இந்த 4 வருடங்களில் மக்கள் ஆணை வழங்கி இருக்கிறார்கள், நீங்கள் எங்களுக்கு வந்து நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்று வரை நிறைய விடயங்கள் தெரிவதற்கு காரணமாக இருந்தவர் டாக்டர் அர்ச்சுனாவாக இருக்கிறார். அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள் வந்து நிச்சயமாக மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மாகாண சபை தேர்தலில் தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லியும் சகோதரி கௌசல்யா அவர்கள் தான் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினராக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவோடு அவரை நேசிக்கின்ற ஒரு சிலர் சொல்கின்ற கருத்துக்கள், நீங்கள் மாகாண சபை தேர்தலில் நீங்கள் வர வேண்டும், நீங்கள் தான் மாகாண சபை தேர்தலில் வென்று நீங்கள் மக்களுக்கு நல்லா செய்ய வேண்டும். அது மாதிரி சகோதரி கௌசல்யா வந்து பாராளுமன்றம் செல்வதாக இருந்தால் அவர் வந்து பாராளுமன்றத்தில் போய் அங்கே இருந்து அவர்களோட போட்டி போட்டு பேசி தனக்கான அந்த அங்கீகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை வந்து அவர் உருவாக்கி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்களும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் டிசிசி கூட்டங்களுக்கு போகாத பட்சத்தில் அந்த கூட்டங்களில் அந்த கட்சியில் இருக்கின்ற யாராவது போனால், யாராவது பயணித்தால் அவர்கள் அந்த இடங்களில் அந்த பிரதிநிதியாக சிறப்பாக செயற்படுவதற்கான போதிய தேர்ச்சிகள் பெற வேண்டும் அப்படின்ற விஷயங்களும் வந்து இந்த சமூக ஊடகங்களில் இது ஒரு காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களில் பொதுமக்கள் இன்னமும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கரம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இன்னும் வளர வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனாவுடைய வளர்ச்சி இன்னும் நல்லதாக இருக்க வேண்டும், பொதுமக்களுக்கு இன்னும் அவர் வந்து நல்ல பயணம் செய்ய, நல்ல விஷயம் வந்து செய்ய வேண்டும், பாராளுமன்றத்தில் அவருடைய குரல் ஒலிக்க வேண்டும் அப்படின்றதுல நிறைய பேர் இன்னும் அவாவாக இருக்கிறார். இந்த பாராளுமன்ற தேர்தலில் வென்றது போல அடுத்த மாகாண சபை தேர்தலில் வந்து டாக்டர் அர்ச்சுனா வெல்வாரா இல்லையா அப்படின்றது கேள்விக்குறியா இருந்தாலும், ஏன்னு சொன்னால் மக்கள் அரசியலில் வந்து எப்போ மாறுவார்கள் அப்படின்னு சொல்ல தெரியாது. அண்மை காலங்களாக எங்களுடைய வட பகுதியில் வந்து ஜனாதிபதி போகிறது, பிரதமர் போகிறது, அதே மாதிரி பாராளுமன்ற தலைவராக இருக்கின்ற அடுத்தவர் போவது, இப்படி தொடர்ச்சியாக விமல் ரத்நாயக்க இவர் அடிக்கடி போய் வருவது, அது மட்டுமில்லை அங்கே இருக்கின்ற NPP பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அங்கத்த செயற்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய அடுத்த கட்டம் மாகாண சபை தேர்தலை வந்து தாங்கள் வெல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் வந்து இப்படியான ஒரு நேரத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை அவருடைய குரல் வலையை அல்லது அவரை வந்து நசுக்குவதற்கு அரசாங்க இயந்திரங்களோடு இயங்குகின்ற ஒரு சிலர் வந்து இவ்வாறான வேலைகளை செய்யலாம். ஆனால் இப்படி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் உடைந்து தன்னுடைய முகநூல்களில் இப்படி பகிர்வுகளை பகிர்வது அப்படின்ற சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நல்ல ஒரு திடமான மனிதராக இதுவரை காலமும் எப்படி ஒரு சிங்கமாக வீறுநடை போட்டு பாராளுமன்றம் வரை சென்று இன்று வரை தனக்கென ஒரு பேரை உருவாக்கி கொண்டாரோ அந்த பேரை இனி வருகின்ற காலங்களில் தக்க வைப்பது மட்டுமில்லாமல் அந்த பேரை காப்பாற்றுவதற்காக தொடர்ந்து போராட வேண்டும். போராடுவது மட்டுமில்லாமல் தமிழ் மக்களுக்கான நீதியின் நியாயத்தையும் நாட்டி கொடுக்க வேண்டிய கடப்பாடு இப்போ இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு தான் இருக்கிறது. இதில் கடந்த வீடியோவில் ஒருத்தர் வந்து நான் டாக்டர் அர்ச்சுனா அவருடைய வீடியோ அவருக்காக அவருடைய வீடியோ போடணும், ஒருத்தர் செம்பு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் என்ன வேணும்னா என்னை பற்றி சொல்லி போட்டு போங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் அப்படி ஒரு கருத்தை போடுறீங்கன்னு சொன்னால் உங்களை அதை திருத்த முடியாது. நீங்கள் யாராயம் வந்துட்டு போங்க, பிரச்சனை இல்லை. நான் திரும்ப சொல்கிறேன், டாக்டர் அர்ச்சுனா சம்மந்தமான வீடியோ போடுகின்ற பொழுது உங்களுக்கு பிடிக்காதவர்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு தனி மனிதனாக போராடி கொண்டிருக்கின்ற பொழுது எங்களால் முடிஞ்ச ஆதரவை அவர் கொடுக்கறதுல நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதனால் டாக்டர் அர்ச்சுனா நீங்கள் பாராளுமன்றம் போகிறது மட்டும் இல்லாமல் அடுத்த அடுத்த கட்ட பயணங்களில் திடமாக பயணிங்க. நிச்சயமாக கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கிறீங்க. அடுத்த கட்டத்தை நீங்கள் போகின்ற பொழுது நிச்சயமாக நல்ல ஒரு தீர்க்கமான முடிவுகள் கிடைக்கும். அது மட்டும் தீர்க்கமாக மக்கள் உங்களை நம்புகிறார்கள். மக்களினுடைய ஆணையை நீங்கள் வந்து பெற்றுக் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் உங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள். மக்களினுடைய அடித்தட்டு மக்களினுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் அஸ்திவாரம் போடுவீங்கன்னு சொல்லி உங்களுக்கு வாக்களிக்கிறார்கள். அவர்களுடைய வாக்குகளை நீங்கள் வீணடிக்காமல் அவர் வாக்களித்த மக்களினுடைய கோரிக்கைகளுக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்க அப்படி என்று எதிர்பார்க்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.